ஓம் அண்ணாசாமி ரத்தனசுவாமி பாக்கிலிங்கம் தம்பிரான் மூன்று சித்தர்கள் அருள் செய்யும் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். சித்திரை கார்த்திகை நட்சத்திரம் சாமி புறப்பாடு. இன்னைக்கு மற்ற கார்த்திகை தீபத்தை விட இன்னைக்கு தினங்களை விட இன்னைக்கு கூட்டம் குறைவு தான். மழையினாலையும் வெயில்னாலையும் மக்கள் கூட்டம் குறைவாயிருச்சு இன்னைக்கு.
போகாம அது சொல்றேன். இப்படி ஓரமா போய் போங்க. அதுக்குள்ள தண்ணி அந்த ஓரமா வாங்க. அப்படியே எல்லாரும் இந்த பக்கம் ஓரமா வாங்க. ஓரமா போங்கய்யா, புரியலையா? தண்ணியை மிதிக்க அப்படி ஓரமா போங்கன்னு. இந்த சைடு வாங்க, ஓரமா போங்க. வெளிச்சமா இருக்கு பாருங்க, போங்க முன்னாடி போய்.
Do Annadanam, poor feeding daily in Abhijit night between 11:30 am to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. Abhijit நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. YOGADHANDAM PON PARTHASARATHY, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.